Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, என் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொருள் இருக்குது. இந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறது வந்து ஐபேட் இல்லை வந்து லேப்டாப் மாதிரி இருக்கும். ஆனால் இது ஓப்பன் பண்ணோன்னா பாருங்கள், இது வந்து ஒரு monitor. இது பார்க்குறது லேப்டாப் டேப்லெட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ஒரு monitor. இதுக்கு வந்து நான் இந்த வீடியோக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். நான் ப்ளே ஸ்டேஷன் வந்து எப்படி ஃபோன்லேருந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ப்ளே ஸ்டேஷன் வந்து இதில் ஓடிட்டு இருக்கோம். ஸோ இந்த மானிட்டரை வந்து இன்றைக்கி வந்து நான் இந்த ஆல் இன் ஒன் பிசி வந்து இதில் செகண்ட் மானிட்டரை வந்து செட் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு இந்த வீடியோவில் காட்டுறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, இதுக்கு உள்ள கனெக்ஷன் ஒயர் என்னென்ன தேவைன்னா, ஃபஸ்ட்டு பவர் கேபிளுக்கு வந்து உங்களுக்கு சார்ஜர் அடாப்டர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து மைக்ரோ யூஎஸ்பி கூட யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஓகே, ஸோ இதுதான் வந்து நார்மல் மைக்ரோ யூஎஸ்பி. இப்போ இது சைடில் வச்சுட்டு இப்போ வந்து நான் பிசிலேருந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு மானிட்டரில் கனெக்ட் பண்ணணுன்னா அதுக்கு வந்து HDMI cable wire தேவை. ஓகே, பட் ஃபர்ஸ்ட் நான் வந்து நார்மல் HDMI cable காட்டுறேன். இதை பாருங்கள், நார்மல் HDMI cable. Okay, இது எல்லாத்துக்கே கனெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது. ஆனால் இந்த monitor இருக்குல்ல, நான் காட்டின monitor, இதுக்குள்ளே HDMI cable பார்த்தீங்கன்னா பெருசு கிடையாது. ஒன்று வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டிவைஸில் எதில் வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லேப்டாப்லேயும் இல்லை வந்து பிசிலையும் எதில் வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கு நீங்கள் மானிட்டரில் கனெக்ட் பண்ணணுன்னா இந்த மாதிரி கேபிள் இருக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பார்ட் இருக்கணும். இது கொஞ்சம் சின்ன HDMI part உள்ளது. ஓகே, இப்போ வந்து நான் இதோட cables எல்லாம் பற்றி சொல்லியாச்சு. இப்போ வாங்க நம்ம ஆரம்பிக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மைக்ரோ யூஎஸ்பி ஒயர் இருக்குல்ல, பவர் கேபிள், இது வந்து நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மைக்ரோ யூஎஸ்பியை இங்கே கனெக்ட் பண்ணால் அந்த பாருங்கள், நான் இது தூக்கி காட்டினேன்னா இங்கே பாருங்க, இங்கே தெரியும். இது வந்து சார்ஜர் அடாப்டர் இருந்துச்சுன்னா இங்கே வந்து நீங்கள் மாட்டிக்கலாம். அதனால் என்கிட்ட சார்ஜர் அடாப்டரில் நான் வந்து மைக்ரோ யூஎஸ்பி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து இப்படியே மாட்டிடுறேன். பவர் வந்து லாஸ்ட்டில் நான் கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து HDMI cable. So அது வந்து இங்கே கனெக்ட் பண்ணுன்னா இங்கே எடுத்தோமா அங்கேயே கனெக்ட் பண்ணுதோ. இங்கே இருக்குல்ல சின்ன HDMI cable board, இங்கே வந்து கனெக்ட் பண்ணணும். ஸோ நான் வந்து இந்த சின்ன HDMI இருக்குல்ல அந்த இருக்குது, இதை வந்து நான் டேரெக்டாக இங்கே மாட்டிடுறேன். இதில் ரெண்டு இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஒன்லேருந்து கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வாங்க நம்ம பவர் கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து நான் கனெக்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த யூஎஸ்பி கேபிள் இருக்குல்ல, கேபிள் சின்னதாக இருக்குது, பவர் கேபிள் உள்ள, அது வந்து நான் பிசியில் ஃபஸ்ட்டு நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, கனெக்ட் ஆயிடுச்சு. கனெக்ட் ஆகணுன்னே அங்கே வந்து லைட் ஏரியா நான் திருப்பி காட்டுறேன். இந்த பாரு, இங்கே வந்து ஒரு blue light area. So no signal காட்டிடுச்சு. இப்போ பவர் வேலை செய்யுது. நெக்ஸ்ட் வந்து HDMI கேபிளை கனெக்ட் பண்ணோம். ஓகே, ஸோ இப்போ வந்து ஃபைனலாக வந்து HDMI கேபிளை வந்து பிசி மாட்டணும். ஓகே, ஸோ ரெண்டு HDMI cable இருக்குது பிசி பின்னாடி. ஸோ அதில் வந்து ஒன்று மட்டும் மாட்டிடுறேன். ஓகே, மாட்டியாச்சு. இப்போ பிசி பிளாக் ஸ்க்ரீன் வந்துடுச்சு.
அண்ட் அவ்வளோதான் கைஸ். பார்த்தீங்கன்னா இந்த மானிட்டரில் வந்து இப்போ பிசியில் இருக்குது எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்துச்சு. இப்போ வந்து இந்த monitor second monitor ஆகிடுச்சு. ஓகே, இப்போ வந்து நான் இந்த பிசியை வந்து இந்த மானிட்டரில் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு HDMI அது சேர்த்து பவர் கேபிள் வச்சு இப்போ ரெண்டு இதுலேயும் வந்து சேம் டைம்லேயே ஓடிட்டு இருக்குது. இப்போ வந்து நான் வந்து எதை ஓப்பன் பண்ணேன்னா ஃபைல் எக்ஸ்ப்ளோரரை இங்கேயும் ஓப்பன் ஆகிடும், அங்கேயும் ஓப்பன் ஆகிடும் சேம் டைமில். அதே மாதிரி ஃபைல் எக்ஸ்ப்ளோர் மட்டும் கிடையாது. இப்போ வந்து உங்களுக்கு கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணுமா, கூகுள் க்ரோம் ஓப்பன் ஆகிடுச்சு, அங்கேயும் ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ வந்து நீங்கள் மெயின் பிசியில் வந்து எடிட்டிங் பண்ணுறீங்க, அதே சேர்த்து வந்து செகண்ட் மானிட்டரில் வந்து உங்களுக்கு வீடியோஸ் எதாவது பார்க்கணும், யூடியூப் வீடியோஸ் இல்லை மியூசிக் கேட்கணுன்னா அது எப்படி பண்ணுறது? Very simple. First main பிசியில் கீபேடில் என்ன டைப் பண்ணுறீங்க, Windows plus P. அதில் வந்து உங்கள் ஸ்க்ரீனில் 4 ஆப்ஷன் காட்டுவாங்க. அதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு இப்போ நான் ஒன்று காட்டுறேன். இப்போது கேப்கட் ஓப்பன் பண்ணிக்கோ. கேப்கட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் ஆக போகுது. ஓப்பன் ஆகிடுச்சா? இப்போ அதே மாதிரி நான் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிடுறேன். கூகுள் க்ரோம் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இந்த கூகுள் க்ரோமை அப்படியே ட்ராக் பண்ணிவிட்டு நான் அங்கே எடுத்து போயிடுறேன். இப்போ அவ்வளோதான். இப்போ ஈஸியாகிடுச்சு. நீங்கள் இந்த மெயின் பிசியில் எடிட் பண்ணிகிட்டு இருக்கலாம், அதே சேர்த்து வீடியோஸ் இல்லை மியூசிக் வந்து செகண்ட் மானிட்டரில் நீங்கள் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க, இந்த லேப்டாப் இல்லை டேப்லெட் மாதிரி உள்ள monitor வந்து எப்படி செகண்ட் monitor ஆக்கணும்னு நான் காட்டிட்டேன். இது வெரி சிம்பிள். இந்த மாதிரி உள்ள டைப் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி டிவைஸ் உள்ளது, இதுக்கு வந்து ரெண்டே கேபிள் மட்டும் தான் தேவை. ஒன்று பவர் கேபிள், HDMI cable, அவ்வளோதான். இது டேரெக்டாக வந்து நீங்கள் மெயின் பிசியில் கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு second monitor ready. Okay, so உங்களுக்கு வந்து யாருக்கா வந்து ரெண்டாவது monitor நீங்கள் பார்க்கணுன்னா அதே மாதிரி இந்த ஸ்டைல்லே பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா, லேப்டாப்லேயும் டேப்லெட் ஸ்டைல்லே வேணும்னா இந்த monitor அதே சேர்த்து இதுக்குள்ளே என்ன கேபிள், இதுக்கு என்ன HDMI கனெக்ஷனுக்கு எல்லாத்தோட டீட்டெயிலாக வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பர்ச்சேஸ் பண்ணிங்க guys. Okay, I hope guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு share பண்ணுங்கள் கைஸ். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.